Hi students, good evening. இன்னைக்கு நம்ம Group4 2024 தேர்வினுடைய official answer key, அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ நம்மளுக்கு வந்து tnpsc ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ஓகேவா? ஸோ இந்த ஆன்சர் கீழ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் answer key தான், ஓகேவா? ஃபைனல் answer key கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடாக இருக்கு. ஸோ அந்த கேள்விகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக கிளைம் பண்ணோமா அதில் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் இன்க்ரீஸ் ஆகும், ஓகேவா? அதனால எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை கிளைம் பண்ணுங்க, ஓகேங்களா? எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணுங்க. யாரோ கிளைம் பண்ணுவாங்க நம்மளுக்கு கிடைக்குன்னு இருக்காதீங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் அளவுக்கு கிளைம் பண்ணியிருந்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி வந்து கிரேஸ் மார்க்காக மாறும், ஓகேவா? ஸோ அதனால நம்ம ப்ரூஃபோட பண்ண போகிறோம். அதனால நீங்கள் தயவு செய்து என்ன பண்ணுங்க, எல்லாருமே கிளைம் பண்ணுங்க. இந்த நான் சொல்ற கேள்விகள்லாம் கிரேஸ் மார்க் கன்ஃபார்மாக வரும், ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், என்னென்ன கேள்விகள்னு நம்ம பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி, ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா யோவான் அப்படிங்கிறது தான் பர்ஃபெக்ட் ஆன்சர். அவருடைய இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அருளப்பன், ஓகேவா? திருமுழுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டியில வைக்கக்கூடிய ஒரு பேரு. இது அது வந்து பேர் கிடையாது, ஓகேவா? அது ஒரு பட்டம், ஓகேவா? ஸோ இதுக்கான ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கண்டிப்பாக கிளைம் பண்ணீங்கன்னா இது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு மார்க் கிடைச்சிரும், ஓகேவா? ஸோ அதனால இதுக்கு வந்து எல்லாருமே கிளைம் பண்ணலாம். இதுக்கான புக் ப்ரூஃப் நம்ம கிட்ட 10th புக்ல. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது பாருங்க, இது வந்து 10th book தேம்பாவணியில நம்ம இருக்குது. இதுல பாருங்க, எடுத்துக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு பாருங்க, கொடுத்துருக்கு பாருங்க, கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான், இவரை அருளப்பன் என்றும் குறிப்பிடுவர், இவரே கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி, ஓகேவா? திருமுழுக்கு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்டினுங்க ஞானஸ்தானம் எடுப்பாங்க பாத்தீங்களா, அதுதான். ஸோ இயேசுவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஞானஸ்தானம் திருமுழுக்கு கொடுத்ததுனால அவருக்கு அந்த பட்டமே ஒழிய அவருடைய பேர் அது கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதனால யோவான் அப்படிங்கிறது பர்ஃபெக்டான ஆன்சர். அவருக்கு இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அருளப்பன். அருளப்பன்ங்கிறத நீங்க ஆன்சரா கொடுக்கும்போது யோவானுக்கு ஏன் ஆன்சர் கொடுக்கல? கண்டிப்பா நீங்க ஆன்சர் கொடுத்துதான் ஆகணும். கிரேஸ் மார்க் எல்லாருமே கேளுங்க, கண்டிப்பா கிரேஸ் மார்க் இதுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி அருளப்பன் தப்பாயிருமா சார் அப்படின்னா அருளப்பனும் ரைட்டு, இயேசு யோவான் எழுதினவங்களுக்கும் ரைட் வந்துடும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ அண்ட் பி ரெண்டுமே ஆன்சர் கொடுக்க வேண்டியது இருக்கும், ஓகேவா? அதனால கிளைம் பண்ணாம விடவே விடாதீங்க, இதுக்கு நம்ம மார்க் வாங்கிடலாம், ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ராமன் வந்தான் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தொகாநிலை தொடர்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த எழுவாய் தொடர் அப்படிங்கிறது வந்து ரைட்டு தான், ஓகேவா? ஆனா இந்த ராமன் வந்தான் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிராமட்டிக்கலா வந்து வினைமுற்று அப்படிங்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா ரைட்டு தான், ஓகேங்களா? ஸோ இதுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா 10th old புக்ல வரக்கூடிய இது எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, 10th old புக்ல இருக்குது பாருங்க, ராமன் வந்தான் அப்படின்னு இருக்குது, கண்ணன் நடந்தான் அப்படின்னு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வினைச்சொல்ல கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரியே பாருங்க, அருளரசு வந்தான் வினைமுற்றுல பாருங்க, டைட்டில் பாருங்க வினைமுற்று, அதுல அருளரசு வந்தான், வளவன் நடந்தான், ஓகேங்களா? ஸோ அதே போல சென்டென்ஸ் தான் அப்படியே கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கேட்கலாம், ஏன்னா ஓகேவா, ஏன்னா வினைமுற்று தொடர் வந்து அவங்க கொடுக்காம இருந்ததா நம்ம கேட்கும்போது வினைமுற்று தொடர் கொடுத்துருக்கிறதுனால இதை நம்ம வந்து கிளைம் பண்ணி கேட்கலாம், ஓகேங்களா? ஸோ தொகாநிலை தொடர்படி அந்த ஆன்சர் ரைட்டா இருந்தாலுமே வினைமுற்று தொடர்படி இந்த எக்ஸாம்பிள் படி இதுவும் ரைட் தான், ஓகேங்களா? ஸோ அதனால இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தயவு செய்து யாரும் கேட்காம விடாதீங்க. இதையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், சேலஞ்ச் பண்ணலாம், ஓகேவா?
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் இந்த சம்மை வந்து பார்த்தீங்கன்னா, சாரி, இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ண வேண்டியதுதான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உழவர் கடன் அட்டை. ஓகேவா? கிசான் கிரெடிட் கார்டு 1998 வந்து பார்த்தீங்கன்னா 11th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்சர் தான் கொடுத்துருக்குது. ஓகேங்களா? மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கின்னு கொடுத்துருக்குது, ரைட் தான். ஆனால் அந்த 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரலும் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸை நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா அதில் வந்து நபார்டு வங்கின்னு மட்டும் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ அதை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சி எடுத்துட்டீங்கன்னா அதை நம்ம ப்ரூஃபாக வச்சு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இதுக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வாங்கிடலாம். இது ஆல்ரெடி ரைட்டு தான். இப்போ நம்ம இதுக்கு ப்ரூஃப் மட்டும் எடுத்துட்டோமா இதையும் நம்ம என்ன பண்ணிடலாம், கிரேஸ் மார்க் வாங்கலாம். ஆனால் 6 to 10th ஸ்டாண்டர்டில் ஒரு புக்கில் வந்து வெறும் நபார்டு வங்கி மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட்டில் போட்டாலும் நபார்டு வங்கி தான் வருது. அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நபார்டு கவர்மெண்ட் ப்ரூஃப். ஓகேங்களா? அதனுடைய பிடிஎஃப்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நபார்டு வங்கி தான் இருக்குது. ஆனால் 6 to 10th புக்லையும் என்ன இருக்குது, நம்மளுக்கு நபார்டு வங்கின்னு மட்டும் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நம்ம என்ன பண்ணிடலாம்னா இது கிளைம் பண்ணி கன்ஃபார்மாக இதுக்கு வந்து ஒரு கிரேஸ் மார்க் என்ன பண்ணிடலாம், வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, எடுத்துட்டு எனக்கும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணலாம், பிடிஎஃபாக கொடுத்து எல்லாத்தையுமே நம்ம கிளைம் பண்ண வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் வீடியோ பார்க்குற எல்லாருமே என்ன பண்ணுங்க, நபார்டு வங்கின்னு நீங்கள் எழுதி உங்களுக்கு தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து இப்போ சர்ச் பண்ணுங்க 6 to 10th ஸ்டாண்டர்டில் எக்கனாமிக்ஸ் புக்கில். ஓகேங்களா? அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சோர்ஸ் கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் நம்ம வாங்கலாம். நீங்கள் கொஞ்சம் அதை செயல்படணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நானே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இதுக்கு எம்பி சொல்லியிருந்தேன். அந்த 1180 வரும்னு சொல்ல பார்த்தீங்கன்னா அது ரெண்டுக்குமே நம்ம இன்ஸ்டியூட்ல மட்டும் தான் கரெக்டாக சொல்லுவேன். ரெண்டுமே இதுதான் ஆன்சர்னு நான் தான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இதில் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த சம்மை பொறுத்தவரை நீங்கள் ஏபியும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ எம்பி அவங்க அஃபீஷியலாக கொடுத்துருக்காங்க. நானும் எம்பி தான் சொன்னேன். ஓகேங்களா? ஆனால் ஏபியும் இதுக்கு கொண்டு வரலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரெண்டு நம்பர், ஏதாவது ரெண்டு நம்பர் எடுத்துக்கணும். அது எம்எஸ்என் ரேஷியோவில் இருக்குதுன்னா இப்போ 2 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதனுடைய ரேஷியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் 2:3 தான் வரும். ஓகேங்களா? ஸோ இதனுடைய எல்சிஎம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கும் போது எல்சிஎம்னா இந்த ரெண்டு நம்பரும் பெருக்குன்னா அது எல்சிஎம் 6 வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னு வச்சுக்கிறோம், இது வந்து பின்னு வச்சுக்கிறோம், இது வந்து ரேஷியோ எம்னு வச்சுக்கிறோம், என்னன்னு வச்சுக்கிறோம். எம்பியும் வந்து அவங்க கொடுத்துருக்கறதால எம்மும் பியும் பெருக்குன்னா அதுவும் 6 வருது. அப்போ எல்சிஎம்மும் 6 வருது, எம்பி என்னது 6 வருது அப்படிங்குள்ள ரைட் தான். இப்போ 2 3 அடுத்தடுத்த ரெண்டு நம்பர் எடுக்கும்போது ஏபின்னு வருது ஆன்சர், ரைட் தான் இது. புரியுதுங்களா? இப்போ வெவ்வேறு நம்பர் வந்து இப்போ 20 30 அப்படின்னு சொல்லி எடுத்துட்டா இதனுடைய ரேஷியோ என்னது 2:3 மாறும். இப்போ இது ரெண்டையும் பெருக்குன்னா என்னது வரும், 600 வரும். இப்போ எம்எம் பியும் பெருக்குன்னா நம்மளுக்கு என்ன வரும், 60ன்னு வரும். புரியுதுங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது தான் வேரியேஷன் ஆகும். அப்போ எடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்பியும் வரும், ஏபியும் வரும். புரியுதுங்களா? ஸோ அப்போ ஏபி போட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? இது ரெண்டும் போட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா தப்பு, நீங்க கிளைம் பண்ண முடியாது. ஏபி போட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிளைம் பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இரு எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன டைப் ஆஃப் எண் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கொடுக்க கிடையாது. அது ரெண்டு எண் ஏபி, அது எம்எஸ்டி என் ரேஷியோவில் இருக்குது, அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண்ணா, இரட்டைப்படை எண்ணா, அடுத்தடுத்த நம்பரா, முழுக்களா, முழு எண்களா, புரியுதுங்களா? எதுவுமே சொல்ல கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால நம்மளுக்கு ரெண்டு பிடிச்ச நம்பர் தான் நம்ம எடுத்து நம்ம பண்ண முடியும் ஒழிய ஒன்றும் பண்ண முடியாது. அதனால ஏபி போட்டவங்க கன்ஃபார்மாக இதை என்ன பண்ணலாம், கிளைம் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ கிளைம் பண்ணால் கண்டிப்பாக +1 இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகும். கண்டிப்பாக ஏபி போட்டவங்க இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ எம்பி ரைட்டு, ஏபியும் ரைட்டு. ஓகேவா? Okay, next. ஓகேங்க, it's very very important. ஓகேங்களா? Which one of the state has swamp deer as it state animal? ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசமும் உத்தரப்பிரதேசமும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாம் டியர். ஓகேங்களா? ஸோ சதுப்பு நிலமான வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாநில விலங்காக கொண்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசமும் மத்திய பிரதேசமும் தான். ஓகேங்களா? ஸோ மகாராஷ்டிராங்கிறது என்டையர்லி தப்பு. ஓகேங்களா? ஸோ மகாராஷ்டிரா அப்படிங்கிறது நம்மளுக்கு என்னது? ஸ்கொயரல். ஓகேங்களா? ஸோ அணில், மலை அணில் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவுக்கு. ஓகேங்களா? ஹரியானாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பக் மான். ஓகேவா? ஸோ அல்லது புல்வாய் மான்னு சொல்லுவாங்க, அது வந்து வேற மானு. ஓகேவா? ஸோ அதை கொடுத்துருந்தா கூட ஏதோ மானு சம்பந்தமா கொடுத்துருக்காங்கன்னு நம்ம ஒத்துக்கலாம், ஒத்துக்க மாட்டோம். அதுவும் வேற தான், அதுக்கும் கிளைம் பண்ண தான் போறோம். ஓகேங்களா? ஸோ ஹரியானா கொடுத்தாவது அது ரிலேட்டடா வந்திருக்குன்னு சொல்ல வரேன். மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா யானை. ஓகேவா? இது வந்து காட்டு வருது, இது வந்து பார்த்தீங்கன்னா மலை அணில், இது வந்து பார்த்தீங்கன்னா புல்வாய் மானுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சதுப்பு நில மானு இது எதுவுமே கிடையாது. ஸோ இதுதான், இதுக்கு கண்டிப்பாக ஒரு கிரேஸ் மார்க் வந்துடும், கிளைம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு கண்டிப்பாக ஒரு கிரேஸ் மார்க் வந்துடும். ஸோ ஓகே, பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃபோட சொல்லியிருந்தோம், எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருந்தோம். எல்லாருமே இதை போட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம ப்ரூஃபோட சொல்லியிருந்தோம், கரெக்டாக இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இத்தனை கேள்வி வருது. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யோவான். ஓகேவா? ஸோ யோவான் அப்படிங்கிற கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் வாங்கிடலாம். சேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. ஓகேங்களா? சரி, சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராமன் வந்தான். ஓகேங்களா? ஸோ அந்த வினைமுற்று தொடர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம்பிள் வச்சு என்ன பண்ணலாம், கேட்கலாம். ஓகேவா? ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது, ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மானு. ஓகேங்களா? ஸோ சதுப்பு நில மானு, அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரேஸ் மார்க்கு கன்ஃபார்மாக கேட்டு வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்சிஎம். ஓகேவா? ஸோ எல்சிஎம் சம்மு எம்பி ஏபி. ஓகேங்களா? ஸோ அது ரெண்டுமே வரும். ஸோ இதையும் நம்ம என்ன பண்ணலாம், கிளைம் பண்ணி வாங்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நபார்டு. ஓகேங்களா? ஸோ அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா நபார்டு கன்ஃபார்மாக அது வந்து பார்த்தீங்கன்னா 6 to 10th புக்கில் இருக்குதுங்க, வெறும் நபார்டு மட்டும். அதை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதையும் நம்ம ப்ரூஃபாக வச்சு என்ன பண்ணிடலாம், ஆன்சர் நம்ம வாங்கிடலாம். ஓகேங்களா? கிரேஸ் மார்க் என்ன பண்ணிடலாம், வாங்கிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன்று சொல்ல மாட்டேங்க, அந்த மனோன்மணியம். ஓகேங்களா? ஸோ மனோன்மணியம் நான் வந்து சொல்லாமல் விட்டேன். அந்த மனோன்மணியத்துக்கு கன்ஃபார்மாக என்னது ரெண்டும். ஓகேவா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிவகாமியின் சரிதம் வரணும், சபதம் மட்டும்தான் வருது. ஒன்றும் தப்பு தான், மூணும் தப்பு தான், ரெண்டும் நாலும் தான் அதில் கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரெண்டும் நாலும் தான் கரெக்டாக இருக்குது, ஆப்ஷனே இல்லை. அதுக்கு கண்டிப்பாக கிரேஸ் மார்க் உண்டு. அதையும் நீங்கள் என்ன பண்ணிடலாம், சேலஞ்சு பண்ணிடலாம். ஓகேங்களா?
ஸோ இந்த ஆறு வகையான இந்த ஆறு கேள்வி என்ன பண்ணலாம்னா சேலஞ்ச் பண்ணலாங்க. இது நம்மகிட்ட ப்ரூஃபோட இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆமாம், இந்த எம்பி ஏபிக்கு மட்டும் ப்ரூஃப் இல்லை. ஓகேங்களா? ஆனால் இதை நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நான் ஈஸியாக என்ன பண்ணலாம், அதை நம்ம இது பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதனால நீங்கள் நிறைய பேர் எல்லாருமே வந்து ஏபி என்ன ஏபி போட்டவங்க எல்லாமே இதை சேலஞ்ச் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால இது வரும். ஓகேங்களா? இதை தாண்டி வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், எனக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்க, என்கிட்ட கேளுங்க. அதே மாதிரி இந்த நபார்டுக்கு வந்து 6 to 10th standard புக்கில், எக்கனாமிக்ஸ் புக்கில் உங்களுக்கு வந்து ப்ரூஃப் கிடைச்சுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, சென்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எம்பி ஏபி சம்மு ரிலேட்டடாக ஏதாவது சம்மு கிடைச்சாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு சென்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிரேஸ் மார்க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு +4 மார்க்காவது வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் கிடைக்கும். ஆனால் இது எல்லாருமே நீங்கள் சேலஞ்சு பண்ணணும். புரியுதுங்களா? சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. நம்ம சேலஞ்ச் பண்ணிட்டோமா நம்மளுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ பாருங்க இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இதில் பாருங்க நாலாவது கொஸ்டின் பாருங்க, ஏ அண்ட் சி, ஏவும் சியும் எழுதணும் உங்களுக்கு ரைட்டு. ஓகேங்களா? அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க பாருங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி நிறைய இதில் மாற்றிருக்கிறாங்க. ஓகேவா? இது பாருங்க 59 பாருங்க, ஏ பி ரெண்டு எழுதுனவங்களுக்கும் சரின்னு கொடுத்துருக்காங்க. 54 பாருங்க, சி டி ஆப்ஷன் எழுதுனவங்களுக்கு ரைட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா ஆல் பாருங்க 105 மனோன்மணி மாரி, புரியுதுங்களா? ஆப்ஷனே தப்பு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஓகேவா? எது போட்டிருந்தாலும் ரைட்டு. இதுல வந்து பாருங்க 109க்கு ஏபிசிடி எது எழுதினாலுமே ரைட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 117க்கு பாருங்க ஆல்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி எவ்வளோ கேள்வி பாருங்க மாறி இருக்குது பாருங்க. 134 பாருங்க ஆல் எழுதினா கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? மார்க் கொடுத்த மாதிரி. இதில் பாருங்க பிஎன்சி ரெண்டு எழுதினாலும் ரெண்டு எழுதுனவங்களுக்கு பி அல்லது சி எழுதுனவங்களுக்கு மார்க். ஓகேங்களா? இதையும் பாருங்க 100 ஆள் எத்தனை கொஸ்டின் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ ஒரு 7 கொஸ்டின் பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா இதுக்கு. அதே மாதிரி இந்த தடவையும் மாறும். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு 150க்கு பக்கமாக 150 ப்ளஸ் 150லாம் அடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மார்க் கிரேஸ் மார்க் வரும். டைப்பிங்லாம் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே வந்து ஃபைனல் ஆன்சருக்கு வரும். ஓகேங்களா? இப்போ வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ தான். ஓகேவா? அதனால நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ண வேண்டியதில்லை. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. அந்த நபார்டுக்கு புக்கு சோர்ஸ் எடுக்கிறதுக்கு பாருங்க. ஓகேங்களா? ஸோ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4+ கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு கிரேஸ் மார்க் வரும். எல்லாமே மாறும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளோ மார்க் வந்துருக்குது அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.